வணக்கம்.
வணக்கம்.
2024 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
விருச்சக ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பயந்துட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு புதிய முயற்சிகளை வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மே மாசத்துக்கு மேல குரு பார்வை விருச்சக ராசியிலே விழப்போகுது. நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான லைஃபா இருக்க போகுது.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணமும் நட்சத்திரங்களும் என்னன்னு சொல்லுங்க.
விருச்சக ராசியோட குணம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சின்னம் வந்து தேளுங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, தேள் மாதிரி கொட்டுவாங்க, தேள் மாதிரி நினைப்பாங்க. அந்த தேளோட குணம் என்ன தெரியுங்களா, யாரையுமே சீண்டாது. நீங்களா போய் நின்னீங்கன்னா தான் அது வந்து சீண்டும். தேளுக்குள்ள வந்து விஷம் இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும்.
ம்
நீங்க 12 ராசிகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யார் வந்து மனோ தத்துவ நிபுணர், ஒரு மனச ஆய்வு செஞ்சு சொல்லக்கூடியவங்க அப்படின்னா விருச்சக ராசி. ஏன்னா உடனே இன்னொரு ஜோதிடர்களே கேள்வி கேட்பாங்க, விருச்சக ராசியில தான் சந்திரன் நீச்சம், எப்படி அவங்களால மனோ, அதாவது ஒரு சைக்காட்ரிக்கான ஒரு பீப்புள் அப்படின்னா விருச்சக ராசி. நிறைய இப்போ ஒரு மிலிட்ரியா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், உளவுத்துறைன்னு இருப்பாங்க பாத்தீங்களா. அதாவது போலீஸா இருக்க மாட்டாங்க, ஆனா அண்டர் கிரவுண்ட்ல வேலை செய்வாங்க.
ம் ம்
இவங்க எல்லாம் வந்து விருச்சக ராசி தான்.
ம்
நிறைய ஸ்பையா இருக்கக்கூடியவங்க விருச்சக ராசி தான். விருச்சக ராசி வந்து நான் நினைச்சா அதை அச்சீவ் பண்ணி காட்டுவாங்க.
ஓகே.
எவ்வளவு தூரம் எல்லையா இருந்தாலும் சரி, அதை அந்த இதை டச் பண்ணி காட்டக்கூடியவங்க. விருச்சக ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை. சோ இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டது விருச்சக ராசி. தேலினுடைய வடிவத்தை கொண்டது. இதை என்ன சொல்லுவாங்க, விருச்சகத்தை வந்து கிணறுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
குட்டை, ஒரு சின்ன குட்டை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ராசி.
2024 விருச்சிக ராசி பொருளாதாரமும் தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும்?
விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் வந்து கொஞ்சம் நார்மலா இருக்கும். பொருளாதாரத்துக்கான எண்ணங்கள், இனி ஃபியூச்சருக்கு எப்படி சேர்த்து வைக்கிறது, வருமானத்தை எப்படி பாக்குறது, இந்த திட்டங்கள்லாம் சிறப்பா இருக்கும். அதே போல உத்தியோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லபடியா இருக்கும். உத்தியோகத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இவங்க வந்து எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் திருப்தி அப்படின்றத கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், செய்யற வேலையே வெற்றியா இருக்கும்.
ம்
இவங்களாலதான் அங்க இடைஞ்சல்கள் அதிகமா இருக்குமே தவிர அங்க இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏத்த மாதிரி இவங்க வாழ்ந்துட்டாங்கன்னாக்கா மிக சிறப்பாக. ஏன்னா சனியோட பார்வை 6ஆம் இடத்துக்கு விழுது. நான் வேலை செய்யறேன், நான் செய்யறேன், என்னை யாரும் பாராட்டல, ஏன் அவங்க உங்க வேலை என்னவோ அதை ரொட்டீனா பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த வருடத்துடைய மே மாசத்துக்கு மேல, அதாவது செப்டம்பருக்கு மேல குருவோட பார்வை பொருளாதாரத்துக்கும் வரும். அப்ப இவங்க நினைச்ச வேலையும் சரி பொருளாதாரமும் நல்லா இருக்கும்.
ம்
அதே போல ஆரோக்கிய விஷயத்துல விருச்சிக ராசி தான் கவனமா இருக்கணும். பதவி சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்
முக்கியமா இந்த இருக்கக்கூடிய இப்ப பப்ளிக் கம்யூனிகேஷன், போனை நோண்டுறது, பசங்க போனை பாக்குறது, தப்பா எதையாவது அமைக்கிறது, செய்யாத தப்புக்கு பேர் கெட்டு போறது, இந்த 12 ராசியில வதந்திகள் அதிகமா வரக்கூடிய ராசி அதுல ஒண்ணு viruchigam.
தொழில் எப்படி இருக்கும்?
தொழில் என்று பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வருடம் பிறகும் போதே 10ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல இருக்காரு. தொழிலுக்கான புதிய யுத்திகள், புதிய யோசனைகள் தோண ஆரம்பிக்கும். சென்ற ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் டல் அடிச்சிருப்பாங்க தொழில்ல. கம்பெனியா இருக்கட்டும், எந்திரங்கள் சம்பந்தப்பட்ட பழுத்து சம்பந்தப்பட்டதெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. இந்த வருடம் வந்து குருவுடைய பார்வையே இருக்கிறதுனால நல்ல சிறப்பா இருக்கும் தொழில். ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இவங்க கிட்ட இருக்க ஒரு மைனஸ் என்னன்னா, நம்பி எல்லாத்தையும் கொடுத்துறது. இவங்க வேலையை இவங்க உட்கார்ந்து கணக்கு வழக்குகள் பாக்குறது, கான்ட்ராக்ட் பேசுறது, இல்ல கம்பெனி சும்மா ஒரு பூக்கடையே இருக்கட்டுமே, ஒரு பூக்கடை சொந்தமா வச்சிருக்காங்க விருச்சக ராசின்னா, பூக்கடைக்கு அவங்க இருந்து வியாபாரம் பார்த்தா அது வேற, வேற பக்கத்துல இருக்கிறவங்களை பாத்துக்க சொல்லிட்டு போகும்போது ஒண்ணுமே இருக்காது.
2024 விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் கொடுக்கும்?
விருச்சக ராசிக்கு வந்து மைண்ட் ஃபர்ஸ்ட் ரிலாக்ஸ் ஆகும். அதாவது இது வரைக்கும் குழப்ப மனப்பான்மையில இருந்தவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. அடுத்தது வந்து இவங்களுடைய திறமை வெளிக்காட்ட போறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைவா இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கேற்ற உணவுகள் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறாங்க. புதிய கடன்கள் உருவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. ஆன்மீகம் புதுசா ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்க போகுது. அந்த ஆன்மீக நாட்டத்துல குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும்.
விருச்சக ராசிக்காரர்கள் வந்து 2024 இந்த வருஷம் வந்து வழிபட வேண்டிய தெய்வமும் வழிபாட்டு முறையும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கேது லாபஸ்தானத்துல இருக்காரு. கேதுவோட பார்வை ராசியில இருக்கு. ஸோ இவங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மைண்ட் ரிலாக்ஸ் இருந்தாலும் புதுசு புதுசா ஒரு விஷயங்கள் தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ராமேஸ்வரத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஆதி ஜெகபுதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயில். ஸோ விருச்சக ராசி வந்து இந்த வருஷம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரத்துல இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துல திருப்புல்லானி ஸ்ரீ ஆதி ஜெகநாதர் அப்படின்னு இருக்கக்கூடிய ராமபெருமான் வந்து அங்க வந்து அந்த புல்வெளியில அது ஓய்வு எடுத்ததாக இன்னமும் ஒரு ஐதீகம் இருக்கு. அதாவது இந்தியால எந்த இடத்துக்கு போனீங்கன்னாலும் ஆலமர விழுது பார்த்திருப்பீங்க, அரச மர விழுது பார்த்திருக்கீங்களா? இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கு. கேது வந்து வேர்களை சொல்லக்கூடியது, விழுதுகளை சொல்லக்கூடியது. அப்ப இவங்க வந்து இந்த கோவிலுக்கு இவங்களோட ஜென்ம நட்சத்திரம் விசாகமோ அனுஷமோ கேட்டையோ அந்த நட்சத்திரம் அன்னைக்கு அங்க போய் வழிபாடு செஞ்சு அந்த ராமபெருமானுக்கு மனசார ஒரு தீபம் ஏற்றி, அதாவது ஒரிசால இருக்கு ஜெகநாதர், அதாவது இருக்கிறதுலே வந்து மிக பழமையான கோவில் அது, அதுக்கு நிகர் இது. அங்க இருக்கக்கூடிய ஆதி ஜெகநாதருடைய கோவில் இங்கேயும் இருக்கு. இங்க போய் வழிபாடு செய்யும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
2024 விருச்சக ராசிக்காரர்கள் அவங்களோட அதிர்ஷ்ட வண்ணம் என்ன?
அதிர்ஷ்ட வண்ணம் எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா இளம் பச்சை.
லைட் கிரீன் எடுத்துக்கலாம். கோல்டு கலர், மஞ்சள் கூட கிடையாது, கோல்டு கலர், அதெல்லாம் நல்ல வெற்றியை கொடுக்கும்.
2024 விருச்சக ராசிக்காரர்கள் உபயோகிக்க வேண்டிய ரத்தின கற்கள்.
ரத்தின கற்கள் வந்து பாத்தீங்கன்னா மூன் ஸ்டோன், அது ஆஷ் கலர்ல இருக்கும், செமி ப்ரீஷியஸ்ல இருக்கும். மூன் ஸ்டோன் போடுறது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும்.
அவங்களோட வளர்ச்சியும் தாந்திரீக பயிற்சியும் எப்படி இருக்கும்?
தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துல மகாலட்சுமி அவதரிச்ச நட்சத்திரம் அனுஷம்.
ம்.
அந்த அனுஷம் விருச்சகத்துக்குள்ள இருக்கு. அப்ப அவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு மகாலட்சுமிக்கு போயிட்டு ஆரஞ்சு கலர்ல, இப்ப லட்டு வந்து எல்லோ கலர்ல பாத்திருப்பீங்க, அந்த பூந்தியில ஒண்ணு பண்ணுவாங்க லட்டு, நல்லா இந்த ஆரஞ்சுல இருக்கும்.
ம்.
அந்த பூந்தியை வச்சு அந்த லட்டை வச்சு நெய் தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சு அதை பிரசாதமா எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும்.